மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராகவன் வந்து இப்போ அவனுக்கு காசு கொடுத்தாங்கன்னு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது அந்த சாட்சிக்கிட்டேருந்து. உடனே ஃபோனை எடுக்கிறாப்புல. எடுத்துகிட்டு நான் தான் தரேன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லி சும்மா சமாளிச்சுட்டு நான் நீ சொல்கிற இடத்துக்கு நான் வரேன் காசோட அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே மேனேஜர் காசை எடுத்துகிட்டு போகலான்ட்டு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து நானே காசை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் வந்து சொல்லிடுறாப்புல. என்ன பரவாயில்ல இருக்கட்டும் சார், என்ன புதுசாக, இது என்னோடய வேலை தானே, நான் அந்த வழியாக போகிறேன், ஏன் நாளாக செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிடல. அப்பா திட்டுவார் அப்படின்னு அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சப்பையில் வந்து காசை வாங்கிக்கிட்டு அப்படியே வந்து ஆட்டோவை பிடிச்சி அப்படியே ராகவன் வந்து கிளம்பி போயிடுறாங்க. வீரா உடனே மேனேஜரை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு என்ன ஏதாவது பிரச்சனையா, கிளம்பலையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை ராகவன் சார் வந்து காசு வாங்கிட்டு கிளம்பி போயிட்டாப்ல அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிறீங்க அப்படின்றப்ப மொத்த காசையுமா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி நீங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து இன்னொரு ஆட்டோவை பிடிச்சிட்டு ராகவன் போயிட்டுருக்க வண்டியை வந்து அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. டக்குன்னு ராகவன் ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே இறங்கினதுக்கப்புறமா 100 ரூபா காசு ஆட்டோக்கு காசு கொடுத்துட்டு அப்படியே கீழே சத்தம் இல்லாமல் யாரும் பார்க்குறாங்களான்னு பார்த்துட்டு ஒரு இடத்துல போய் நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் வீராவும் கரெக்டாக ஆட்டோலேருந்து இறங்கிட்டு பின்னாடியே அந்த கேட்டு பின்னாடி நின்று ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு இவனுக்கு ஃபோன் பண்ணியாச்சு இன்னும் ஆளையா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் உனக்காக காசோட நிற்கிறது, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி யாராவது கண்ணிலையும் படாமல் வா சத்தம் இல்லாமல் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வராங்க. வந்த சமயத்தில் வீரா வந்து யார்கிட்டயோ காசு மாமா வந்து கொடுக்க போகிறாங்க. அப்போயே வந்து நேற்றுக்கு ராத்திரி வேற காசை எடுத்தாங்க. அப்படி முடியலன்ட்டு அதே காசை திரும்பவும் இப்போ யாருக்கோ கொடுக்க வராங்க. அப்போ ராகவன் மாமாவுக்கு தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது போல், அப்போ மாமா சொன்னது வந்து கரெக்டு தான் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அப்படியே குழப்பத்தோடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராகவன் திரும்பி பார்க்குற அந்த சமயத்தில் டக்குன்னு மறைஞ்சிக்கிறாங்க. மறைஞ்சிட்டு சரின்னு கேட்டு கிட்டக்க வந்து போகிறாங்க. போய் வந்து பார்த்தா கரெக்டாக சாட்சி வராங்க. இவருக்கு எதுக்காக வர்றாங்க, காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப வந்து என்ன சார் இதோட தயவு செஞ்சு என்னை வந்து கையெடுத்து ராகவன் கையெடுத்து கும்பிட்றத வந்து பார்க்குறாங்க. காசு 10 லட்சத்தை கொடுத்துட்டு நீ இனிமேல் இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்னு. அப்படிலாம் சொல்ல முடியாது சார், இதை வச்சு உங்களை வச்சு தான் நான் நிறையா சாதிக்கணும், பரவாயில்ல எங்கே வரமாட்டேங்களோ, தம்பி மேலே பழி போட்டாலும் உள்ளே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிடுவேன்னு நினச்சிங்க, உங்களுக்கு வந்து இன்னும் அந்த பயம் இருக்கிற வரைக்கும் எனக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 10 லட்சம் எனக்கு கடனுக்கு பத்தாது, இது தீர்ற வரைக்கும் உங்களை நான் தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறமா தான் அதிரடியாக வந்து வீரா வந்து இப்போ செம மாசா கோவத்தோடு வராங்க. மாமா இதை நான் உங்ககிட்டேருந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்குறேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நேற்று ராத்திரி வந்து நீங்கள் தான் வந்து வீட்டில் வந்து காசு எடுத்தீங்கிற விஷயம் எனக்கு தெரியும், அப்படி இருந்தும் நான் எதுவும் சொல்லாமல் சரி உங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கும் அதுக்காக நான் போனால் போதும்னு விட்டுறலான்னு பார்த்தா இப்போ என்னடான்னா மாறன் வீட்டை விட்டு போனப்போ கூட கிளம்புறேன்னு சொல்கிறப்ப கூட நான் பொறுமையாக இருந்தேன். நீங்கள் இப்போ வந்து இவனுக்கு வந்து மாறனுக்காக தானே வந்து நீங்கள் காசு கொடுக்குறீங்க அவங்ககிட்ட, நீங்கள் இப்படி போய் செய்யலாமா, நீங்கள் செய்கிறது வந்து ரொம்ப தப்பு, உங்கள் தம்பி மேலே பாசம் இருக்குது, அவன் வந்து உள்ளே போகணுங்கிறதுக்காக அவன் வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். அந்த ஏமாற்றி பொய் சாட்சி சொல்லிகிட்டு இருக்கான். அவனுக்கிட்ட போய் இவ்வளோ காசை கொடுத்து கெஞ்சுறீங்களே, உண்மையிலே உங்களை நினச்சா வந்து எனக்கு வந்து கோபமாகவும் வருது, அதே சமயம் உங்கள் அண்ணன் தம்பிங்களோட பாசத்தை நினச்சா வந்து எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. இனிமேல் வந்து இந்த மாதிரி காசை அவனுக்கு கொடுத்து பழக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு வாங்க போகலாம், இனிமேல் மாறன் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியில் கொண்டு வர்றது என்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கரெக்டாக வீரா வந்து அந்த பேக்கை வந்து ஜிப்பு கூட கழட்டாமல் அந்த துணியெல்லாம் பேக் பண்ணது அப்படியே இருக்குன்னொன்னே டக்குன்னு மாறனோட பேக்கை கழட்டி அதில் உள்ள ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே மாறன் வராங்க வீரா கிட்ட வந்து, எதுக்காக இது பேக்கை கழட்டுற, மறுபடியும் தேவைப்பட்டுச்சுன்னா? இனிமேல் தேவைப்படவே படாதே விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் ராகவன் மாமா தானே காசெல்லாம் எடுத்தது, எனக்கு தான் தெரியுமே அப்படின்னு. என்ன என்கிட்ட போட்டு வாங்கலான்னு பார்க்குறியா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு. எனக்கு தான் தெரியுமே மாறா, நீ எதுக்கு மறைச்சிக்கிட்டு இருக்க, நேற்று ராத்திரியே தெரியும், அதே மாதிரி இன்றைக்கி கூட வந்து அந்த சாட்சிக்கிட்ட வந்து போய் வந்து காசை கொடுத்துட்டு வந்திருக்காப்புல மஞ்சள் பையில், நான் தான் நேருக்கு நேராக வந்து பார்த்தேனே அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ அண்ணன் வந்து வேறு எதுலேயோ வந்து பெருசாக வந்து மாட்டிக்கிட்டான், அப்போ நமக்கு தெரியாமல் என்ன சிக்கல் இருக்க போகுது, அதனால தான் இப்படி சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப, ஆமாம் உண்மையை தான் சொல்கிறேன், நேற்று ராத்திரி எடுத்தப்பையும் தெரியும், இப்போயும் உனக்காக வந்து அவர் போராடி கஷ்டப்பட்டு எல்லா யாருக்கும் தெரியாமல் திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காசை எடுத்து கொடுக்குற லெவலுக்கு உங்கள் அண்ணன் தம்பி பாசம் நினைக்கிற போது எனக்கு ரொம்ப பெருமை நெகிழ்ச்சியாக இருக்குது. இந்த காலத்தில் இப்படி அண்ணன் தம்பிங்க இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து சொல்கிறாங்க. உனக்கு ஒன்றுன்னா வந்து கார்த்தியும் சரி ராகவனும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, நீ என்னடான்னா ராகவன் மாமா காசை எடுத்ததுக்கு நீ பழியை ஏற்றுக்கிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, தைரியமாக இரு, அண்ணனுங்க உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க மாறா, நீ தைரியமாக இரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அப்படியே இருந்தாலும் நான் உன்னை வந்து விட்டுற மாட்டேன் அப்படிங்கிறப்ப, சரி சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டீ மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆக மொத்தம் ராகவனை போய் முதல்ல விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்காங்க ராகவன். ராகவனை போய் பார்த்து பேசுகிறதுக்காக வந்து கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிட்டு மாடிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க யாருக்கும் தெரியாமல். ராகவா இங்கே பாரு, நேற்று ராத்திரி நீ காசு எடுத்த, சரி இன்றைக்கி அவனை பார்த்து வந்து நீ காசு கொடுத்தியா அப்படின்னு கேட்குறப்ப, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு, வீரா என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாப்ப அப்படின்னப்ப, மரியாதையாக சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைடா இங்கே பாரு, என்னால் வந்து ஒரு அளவுக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போராடி யாருக்கும் தெரியாமல் பாதுகாத்து வச்சுருக்கத வந்து உன்னோட நடவடிக்கையில் எல்லாருக்கும் தெரிய போகுது, பெருசாக இழுத்து விட்டுறாத, என்னால் காப்பாற்றணும்னு நினைக்கிறப்ப கூட வந்து என்னால் எதுவும் செய்ய முடியாமல் போயிடும், மரியாதையாக ஒரு வார்த்தை கூட மறக்காமல் என்ன நடந்துச்சோ நடந்ததை அப்படியே சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. முத முதல்ல அவன் வந்தது அங்கே ஸ்டேஷனில் பார்த்ததுக்கப்புறமா என்னை காசு கேட்டு என்கிட்ட வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான். நானும் வந்து ஒவ்வொரு காசாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ மேற்கொண்டு வந்து பெருசாக காசு கேட்டதுனால நேற்று எடுக்கலான்னு பார்த்தேன், முடியாமல் போயிடுச்சு. இப்போ என்னடானா இப்போ மறுபடியும் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஏன்டா இப்படி தேவையில்லாமல் என்னை கேட்காம இஷ்டத்துக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, வேறு என்னடா பண்ண சொல்கிற, அவன் இல்லைன்னா கண்மணி கிட்ட போய் வந்து சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை வந்து மிரட்டுறான். நான் அப்படி இருந்துச்சுன்னா அப்புறம் நான் என்ன செய்யறது, அப்பாவுக்கு தெரிஞ்சு போயிடுச்சுன்னா வந்து எல்லாமே நம்ம குடும்பமே வந்து பிரச்சனையில் மாட்டிக்குமே, அதுக்கு தான் என்ன செய்யறேன்னு தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன், மன்னிச்சிருன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. டே நீ அழாதடா, இனிமேல் இந்த பிரச்சனைக்கும் உனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, அவனை பற்றி நீ நினைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, இதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், தயவு செஞ்சு சொல்கிறேன், எல்லா காது கொடுத்து கேட்டுக்க. இனி மேற்கொண்டு நீயாக மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி உன்னோட நடவடிக்கையை முதல்ல குறைச்சிக்க. நீயே வாயை திறந்து சொல்லிடுவ போல, வீரா வந்து எவ்வளோ ஈஸியாக உன்னை பார்த்தாலே நடவடிக்கையில் வந்து கண்டுபிடிக்கிறா தெரியுமா, இப்படியா வந்து நீ இருப்ப, கொஞ்சமாவது பொறுப்போடு இரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சரிடா நீ கிளம்பி போய் நிம்மதியாக தூங்கு, அவன் வந்து இனிமேல் உன்கிட்ட வந்து பேசாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தூணில் வந்து மாறன் வந்து கையை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஒரு செகண்டு வந்து யோசிக்கிறாங்க. இவன் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணுறான், இவனுக்கு வந்து என்ன பதிலடி கொடுத்தா சரியாக அவனை மடக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறதோட அதிரடியாக எபிசோடை வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.